ஒப்புரவு அருட்சாதனம் 5 வழிமுறைகள். 1. பரிசோதனை. மோசேயின் 10 கட்டளைகளை இயேசுவின் பேறு பெற்றவர்களாகிய நாம் இறைவார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு நமது வாழ்வில் பரிசோதனை செய்ய வேண்டும். தவறிய ஊதாரி மகனைப் போல தவறை எண்ணி பார்ப்பது முதல் நிலை. 2. மன வருத்தம். என் பாவம் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றது என்று தாவீது அரசன் மனம் வருந்தியது போன்று உண்மையாக மன வருத்தம் அடைவது இரண்டாவது நிலை. சிலுவையில் நல்ல கள்வன் தாம் தண்டிக்கப்படுவது முறையே என்று குறிப்பிடுவதில் மன வருத்தம் வெளிப்படுகின்றது. 3. அறிக்கையிடுதல். நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொண்டால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். சக்கேயு தன் பாவங்களை அறிக்கையிட்ட போது இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்றார். குருவானவரிடம் பாவத்தை அறிக்கையிடுவது மூன்றாவது நிலை. 4. பரிகாரம். மன்னிப்பு கேட்பது, ஒப்புரவு ஏற்படுத்துவது, சமாதானம் செய்வது, காயப்படுத்தியோருக்காக ஜெபிப்பது என குருவானவர் தூய்மையில் வளர தரும் பரிகாரங்களை செய்வது நான்காவது நிலை. 5. தீர்மானம். நானும் தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதீர் என்கின்ற இயேசுவின் வார்த்தைகளை ஏற்று இனி பாவம் செய்ய மாட்டேன் என்கின்ற தீர்மானம் எடுப்பது ஐந்தாவது நிலையாகும். மறவாமல் கருத்துக்களை பதிவிடுங்கள்.